தமிழ் சினிமாவின் அன்றைய நகைச்சுவை நடிகர்களில் தன் வித்தியாசமான உடல் மொழி மற்றும் வசன உச்சரிப்பு மூலம் தனி கவனம் ஈர்த்தவர் வெண்ணீறாடை மூர்த்தி. டபுள் மீனிங் டைலாக் பேசுவது இவருடைய ஸ்டைல். உடல் நலம் கருதி சில ஆண்டுகளாக நடிப்பதிலிருந்து ஓய்வில் இருக்கும் அவருக்கு வயது எண்பத்தி ஆறு. அவரது திரைப்பயணங்களில் நிகழ்ந்த சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெந்நீர் ஆடையில் அறிமுகமாகி இதுவரை எட்நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். தமிழில் அவர் கடைசியாக நடித்த படம் இட்லி. மூர்த்தி சிதம்பரத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை கே ஆர் நடராஜன் கடலூர் மாவட்டத்தில் பிரபலமான வழக்கறிஞர். டிஜிட்டல் யுகத்தில் யார் வேண்டுமானாலும் நடிகராகி விடலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டங்களில் சினிமாவின் கதவு இரும்பு கதவு. நாடகத்தில் நடித்த அனுபவம் இருந்தால் மட்டுமே சினிமாவில் நடிப்பு வேட்டையாட முடியும். அப்படி ஒரு சூழலில் வழக்கறிஞராக இருந்து நடிக்க வந்தவர். அதிலும் அமெரிக்கன் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வந்ததை உதறிவிட்டு சினிமாவுக்கு வந்தவர் இவர். நான் நடிக்க வந்த புதுசுல மூர்த்தின்னு எந்த நடிகரும் இல்லை. அதே போல நிர்மலான்னு யாருக்கும் அப்ப பெயர் இல்லை. சினிமாவுக்காக நான் என் பெயரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லாம போனாலும் என் முதல் படம் வெண்ணீறாடை என் பெயரில் எப்படி ஒட்டிக்கிச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல என்பார் நகைச்சுவையாக. ஆரம்ப காலத்தில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்தபோது அப்போதைய குணச்சித்திர ஜாம்பவான்களான T K S Bhagavathi, Rangarao, S V Subbaiah என பலருடனும் நடித்திருக்கிறார் மூர்த்தி. அதே போல அவர் நகைச்சுவை நடிகரான பிறகு டணால் தங்கவேலு, நாகேஷ், தேகாய் சீனிவாசன், சுருளிராஜன், டி எஸ் பாலையா, கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக் என பலருடனும் நடித்த பெருமை இவருக்கு உண்டு. சிவாஜியுடனும் இணைந்து நடித்தவருக்கு எம்ஜிஆருடன் சேர்ந்து நடிக்கும் சந்தர்ப்பம் மட்டும் அமையவே இல்லை. மூர்த்தியின் டைலாக் டெலிவரி மாடுலேஷன் ரொம்பவே பிரபலமானது. சாதாரண தம்பி என்ற வார்த்தையை கூட தம்பி என பிர் என தனித்துவமாக சொல்வார். மகேந்திரனின் நெஞ்சத்தை கில்லாதையில் இருந்துதான் தம்பின்னு பேச ஆரம்பித்து அதனையே தனி பாணியாக மாற்ற ஆரம்பித்தார். சித்ராலயா கோபுவின் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக வேலை செய்த அனுபவம் இவருக்கு உண்டு. இதுவரை இருநூறுக்கும் அதிகமான டிவி ஸ்கிரிப்டுகள் எழுதியிருக்கிறார். ஐம்பது படங்களுக்கு காமெடி டிராக்ட் எழுதியும் அசத்தியிருக்கிறார். மாலை சுடவா என்ற படத்திற்கு கதை எழுதியிருக்கிறார். மோகன் நடித்த ருசி என்ற படத்திற்கு கதை, திரைக்கதை இவர்தான். இயக்கம் மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் இயக்குநராகவில்லை என்பார். ஜோதிடத்திலும் நிபுணர் இவர். பெரிய இடத்து பெண், தாழம்பூ உட்பட ஏராளமான படங்களில் நடித்த மணிமாலாவை திருமணம் செய்தார். மூர்த்தி மணிமாலா தம்பதியினருக்கு ஒரு மகன். அவர் அமெரிக்காவில் இருப்பதால் வருடத்திற்கு ஒரு முறை அமெரிக்கா டூர் அடித்து வருகிறார் மூர்த்தி. சன் டிவியில் இவரது மீண்டும் மீண்டும் சிரிப்பு அசத்தலான வரவேற்பை பெற்றது. கடி ஜோக்ஸ், இந்து மதம் சில தேன் துளிகள், ஜோக்ஸ் டைரி, சூப்பர் மார்க்கெட், சிரிக்க சிந்திக்க சில வரிகள், பழமொழியும் புதுமொழியும், நமக்கு அல்வா கொடுத்தது யாரு, சும்மாவா சொன்னாங்க, குட்லக் என பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்.